Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோம்லி கதாபாத்திரங்களை நடித்து அனைவரின் மனம் கவர்ந்த நடிகை சினேகா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். நடிகை சினேகா அவங்க அக்டோபர் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மும்பையில் பிறந்திருக்காங்க. நடிகை சினேகா அவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சுகாசினி. சினேகா அவங்க அப்பா பேர் ராஜாராம் நாயுடு, அம்மா பேர் பத்மாவதி. இவங்க ஒரு தெலுங்கு ஃபேமிலியை சார்ந்தவங்க. சினேகா அவங்களுக்கு உடன் பிறந்த ஒரு சகோதரரும் ஒரு சகோதரியும் இருக்காங்க. சினேகா அவங்க மும்பையில் பிறந்திருந்தாலும் அவங்க வளர்ந்தது எல்லாமே யுஏல உள்ள ஷார்ஜாங்கிற இடத்துல தான். இங்கே தான் அவங்க பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சிருக்காங்க. நடிகை சினேகா அவங்க ரெண்டாயிரத்தில் மலையாள படம் மூலியமாக திரைத்துறைக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க கதாநாயகியா. நடிகை சினேகா அவங்க சுசி கணேசன் இயக்கத்தில் தமிழில் விரும்புகிறேங்கிற படம் மூலியமாக தான் முதல்ல அறிமுகம் ஆயிருக்காங்க. ஆனால் இந்த படம் திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னவளேங்கிற படம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் திரைக்கு வந்திருந்து. சினேகா அவங்க நடித்த முதல் படம் அவங்க எதிர்பார்த்த அளவு வெற்றி கிடைக்காட்டாலும் அதுக்கப்புறம் அவங்க நடித்த எல்லா படங்களுமே பெரிய அளவில் வெற்றி படங்களாக தான் அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. ஆனந்தம், உன்னை நினைத்து, புன்னகை தேசம், ஏப்ரல் மாதத்தில், வசீகரா, பார்த்திபன் கனவு, வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இந்த மாதிரி எல்லா படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படமாக தான் அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. தமிழ் சினிமாவில் ரொம்ப ஹோம்லி கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு இருந்த சினேகா அவங்க மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடித்த படம்னா புதுப்பேட்டை. இந்த படத்தை இயக்குனர் செல்வராகவன் அவங்க டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் ஹீரோவா தனுஷ் அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் சினேகா அவங்களோட கதாபாத்திரம் பெரிய அளவில் பேசப்பட்டிருந்து. நடிகை சினேகா அவங்க பெரும்பாலும் எல்லா படங்கள்லையுமே கதாநாயகியாக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு படத்தில் ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக நடித்து மிகப்பெரிய பேரை வாங்கியிருப்பாங்க ஆட்டோகிராஃப்ங்கிற படத்தில். இந்த படத்தில் இயக்குனர் சேரன் அவங்களுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக சினேகா அவங்களுக்கு அமைஞ்சிருந்து. நடிகை சினேகா அவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி எல்லா மொழிகள்லையுமே நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. எல்லா மொழிகள்லையுமே முன்னணி கதாநாயகியாகவும் இருந்திருக்காங்க. நடிகை சினேகா அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அச்சமுண்டுங்கிற படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஹீரோவா பிரசன்னா அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மூலியமா பிரசன்னா அவங்களும் சினேகா அவங்களும் லவ் பண்ணி மே பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இப்போ ஆக்ட்ரஸ் சினேகா அவங்க திருமணத்துக்கு பிறகு பல வருட இடைவெளிக்கு பிறகு திரும்பியும் தமிழ் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவங்க நடித்த படம் கோட். இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. நடிகை சினேகா அவங்க இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.